அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, பெரியோர்களே, மக்கள் அதிகாரம் அமைப்பின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் modi அரசு கொண்டு வந்த மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியிலே விவசாயிகள் லட்சக்கணக்கில் அணிதிரண்டு முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார்கள். பதிமூன்று மாதங்களாக நீடித்த இந்த போராட்டம், இதில் எழுநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தன்னுடைய இன்னுயிரை நீந்தினார்கள். ஒரு புலி ஸ்டாப்பு, ஒரு கமா கூட எடுக்க மாட்டேன் அப்படின்று திமிர்த்தனமாக பேசிய ஒன்றிய modi அரசு விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு அடிபணிந்து மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றது. பெற்றதோடு மட்டுமல்லாமல் விவசாயிகளுடைய கோரிக்கை குறைந்தபட்ச ஆதார விலை, உயிர் நீத்த விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுப்பது, விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்கை திரும்ப பெறுவது உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக வாக்குறுதி கொடுத்தது. கொடுத்த வாக்குறுதியை இன்றைய தேதி வரைக்கும் modi அரசு எதுவும் செய்யவில்லை, கிடப்பில் போட்டுவிட்டது. இதை எதிர்த்துதான் மீண்டும் விவசாயிகள் டெல்லியை நோக்கி பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்று லட்சக்கணக்கில் அணி திரண்டனர். அப்படி அணி திரண்ட அந்த விவசாயிகளை ஆயிரக்கணக்கான போலீஸ் வீரர்களை கொண்டும் இராணுவத்தை கொண்டும் ஒடுக்குகிறது ஒன்றிய bjp அரசு. குறிப்பாக ஹரியானா எல்லையில் தடுப்பு சுவர்களை அமைத்து, முள்வேலி அமைத்து விவசாயிகளை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிப்பாட்டுகிறது. அந்த விவசாயிகள் மீது ட்ரோன் கேமராக்கள் மூலம் கண்ணீர் புகை கொண்டு வீசுகிறது. எதிரி நாட்டு படை வீரர்களை தாக்குவது போல உள்நாட்டு விவசாயிகளை கொடூரமாக தாக்குகிறது. இப்படிப்பட்ட ஒன்றிய modi அரசை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் விவசாயிகளுடைய ஜனநாயகபூர்வமான இந்த போராட்டத்தை நாம் ஆதரிக்க வேண்டும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தமிழகத்தில் பூண்டினுடைய விலை இன்னைக்கு அறுநூறு ரூபாய். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அரிசியினுடைய விலை கம்மியாக இருந்தது. இன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சு கிலோ மூட்டை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கிட்ட விற்கிது. இது போன்ற எல்லா பொருட்களுடைய விலையும் தாறுமாறாக ஏறுது. ஆனால் இதனுடைய மொத்த பலனும் விவசாயிகளுக்கு போய் சேருதுன்னா கிடையாதுங்க. இதை பதுக்கி வைத்து விற்கின்ற கார்ப்பரேட் முதலாளிகள் கொள்ளையடிக்கிறாங்க, அவங்களுக்கு துணையாக போய் நிற்குது. விவசாயிகள் கேட்பது என்ன? குறைந்தபட்ச ஆதார விலை. குறைந்தபட்ச ஆதார விலை கொடுத்தால் விவசாயிகள் அனைத்து பொருட்களும் விவசாயம் செய்வாங்க. அனைத்து மக்களுக்கும் மலிவான விலையில் இந்த பொருட்கள் வந்து கொண்டு வந்து சேரும். அப்போ அப்பேற்பட்ட விவசாயிகளுடைய நோக்கத்துக்காக நாமும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். விவசாயிகளை வஞ்சிக்கின்ற பாசிச bjp அரசை தூக்கி எறிய வேண்டும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச bjp யை தோற்கடிப்போம். ஜனநாயக கூட்டரசை நிறுவுவோம். நன்றி, வணக்கம்.